பிரபல நடிகர் தன்னோட மனைவியை விட்டு பிரிய போறேன், திருமண வாழ்க்கையிலிருந்து விலக போறேன் அப்படின்னுட்டு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளாவே வதந்தியா இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நிஜமா இருக்கு. அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, ஜெயம் ரவி தான். தன்னோட மனைவி ஆர்த்தியை விட்டு திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிய போறேன் அப்படின்னுட்டு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நீண்ட கால யோசனைக்கு பிறகு என்னோட மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்க்கையிலிருந்து விலக போறதா ஒரு கடினமான முடிவை நான் எடுத்திருக்கேன். இந்த முடிவு ரொம்ப எளிதா எடுக்கப்பட்டதில்லை. என்னோட சார்ந்தவங்களை கருத்தில் கொண்டு அவங்களோட நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்ட முடிவு இது. இந்த நேரத்துல என்னோட தனி உரிமையும் எனக்கு நெருக்கமானவங்களோட தனி உரிமைக்கும் மதிப்பு கொடுக்குமாறு எல்லாத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். இது என்னோட சொந்த முடிவு, இது என்னோட தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட முன்னுரிமை எப்போதுமே எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னுட்டு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அவரோட மனைவி ஆர்த்தி கிட்ட இருந்து விலகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி இருந்தே ஜெயம் ரவி ஆர்த்தி ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் விவாகரத்து பண்ண போறாங்க. ரொம்ப நாளாவே ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, டைவர்ஸும் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. இது உண்மையா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் ஜெயம் ரவியோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஜோடி ஜெயம் ரவி ஆர்த்தி. ஆனா இப்போ வதந்தி எல்லாமே நிஜமாயிருக்கு. ஜெயம் ரவியே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அஃபிஷியலா டைவர்ஸ் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஜெயம் ரவியோட இந்த போஸ்டை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.